ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் கொஞ்சம் மாவு மீதி இருந்தது. அதனால் தோசைக்கு பதிலாக நம்ம வந்து இன்றைக்கி பணியாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அது கூட கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வணக்கி எடுத்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து பிள்ளைங்க சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அதனால் கொத்தமல்லி, மிளகாய், அதுக்கப்புறம் கறிவேப்பிலை எல்லாமே க்ரீன் கலரில் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு மிளகாய் எதுன்னு தெரியாது. ஸோ பணியாரத்துக்கு போடும்போது மேக்ஸிமம் பழுத்த மிளகாயாக போட்டோம் அப்படின்னா பிள்ளைங்க ஈஸியாக அந்த மிளகாயை ஐடென்டிஃபை பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து பழுத்ததாக எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். பணியாரக்கல் வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெயும் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம மாவை எடுத்து ஒவ்வொரு குழியிலையாக ஊற்றி நம்ம வந்து பணியாரம் ரெடி பண்ணோம். சைடு கேப்பில் பார்த்திங்க அப்படின்னா வெறும் பணியாரமாக சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தக்காளி தொக்கும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். பணியாரமும் தக்காளி தொக்கும் வச்சு சாப்பிடும் பொழுது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த தக்காளி தொக்கு ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். வணக்கி எதுவும் ஆட்ட தேவையில்ல, பச்சையாகவே அரைச்சி அப்படியே தாளித்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இந்த சட்னிக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.